I mm -hmm. mm -hmm. mm -hmm. mm -hmm.

அஞ்சுதான வாங்கினோம் தெரியா

கிடையாது அவன் உயிரை முதலாக பிடிக்க வேண்டும் அடுத்ததாக குடிகார காண்டிபன் ஆமாங்க அந்த குடிகார காண்டிபன் செய்த கொண்டு வருகிறேன்

போடா கதை விட்டுங்க அங்க வந்து ஆமா நீ மட்டும் வந்து கூட அண்ணா வந்துக்கிறாங்களா வைத்தியக்காரா இதுதான் யம உலகம் பார்த்தாயா பூத கணங்கள் எல்லாம் படுத்து உறங்கி கொண்டு இருக்கிறது

அल्लू வர்றப்போதே வண்டில 100ல வருவான் ஊர்ல வருவான் உடனே கபுகனே அப்படியே 108ல வாரி போவான் இப்ப அந்த சொரல ஓடி கிராமம் இப்ப அண்ணே மேல்லாம் கடையாது அப்படியே பஸ்ல வராம மொத்தமா புலிமாத்தல மோதி வாரி போறான் எங்க போற மாமா அப்படியே கம்பெனி வேன்ல வராம அப்படியே பூங்கமாத்தல வாரி போறான் வாரி போற அதனால நீ அமனம் பழைய அமனம் உயிரங்களை எடுத்து மறுத்து ஏமாற அட பாவி பரப்பவர்கள் எல்லாம் இந்த பூமியிலே தங்கி இந்த பூமி பாரம் என்னவது ஆகல ஆமையால தான் விரப்பு ஒரு இரத்தினியானா இறப்பு சத்தியமாக உண்டு சரி அதெல்லாம் கூட விடு நீங்க யமன் சொல்றீங்களே ஆதார் கார்டு காட்டு ஆதார் கார்டு சரி போய் சரி ஓட்டு

கோலம் போட்டுனோம் ஏன் கேக்குற ஒரு சாப்பாடு செஞ்சு வச்சு ஒரு கார் குழம்பு கீரை குழம்பு செஞ்சிடணும் ஏறி வேலையில வீட்டுல ஐயா வீட்டுல அம்மா போய் போட்டு இவங்க வேலைக்கு போறவங்களுக்கு இவங்க வீட்டுல இவரு செஞ்சு வைக்கணும் இவரு செஞ்சு வைக்கணும் அந்த காலத்துல அப்ப எல்லாம் பத்து மணிக்கு போவாங்க இவங்களே பொம்நாட்டிங்களா செஞ்சு வச்சு போவாங்க இப்பதான் ஆறு மணிக்கு எல்லாம் போயிடறாங்களே போட்டோ எடுக்கலாம் அதனால ஐயா செஞ்சு வைப்பாரு அம்மா போட்டோ எடுத்துக்கு நேரம் வளவளத்து வரும் வீட்டுக்கு வந்த உடனே அம்மா உட்கார வச்சு ஐயா சாப்பாடு போட்டுடணும்

பேனு பார்க்குணது பேனு பார்க்கலாம் சிக்கோ ஒடிக்கிறது சிக்க ஒடிக்கலாம் ஏன் முனிமா இந்த கோயந்து மக்கள் இவ்வளோ வச்சிக்கிறா எல்லாமே ஏன்டி கண்ணாயிரம் அவன் தான் இவ்வளோ ஆமாம் சொல்லுங்கிற நாதை அதை யார் வச்சிக்கா நீ யாரும் வச்சிக்கிற நான் யாரும் வச்சிருல்லைங்க இவ்வளோ நேரத்தில் போடாத வேலை ஏறி வேலை ஜென்மத்தை முறிக்குதுப்பா இதுக்கே எங்களோட அட்டை வாங்கிக்கியான்னு கேட்கறேன் ஆமாம் இந்த வேலை உடைக்காமல் இந்த வேலைய சாப்பிட்றதுக்கு சரி விடு ஏறிவிட்டா தான் இல்லைன்றா வந்தது வந்து என் வீட்டை தேடி அவன் ஓட்டு பிடிச்சிட்டு போங்க

குறற குறறே அடி கூடவல ஏய் யார் யா வாடா